ஷாம் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது பெருமானுடைய கனவு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இன்றைக்கு எந்த ஷாமில் தீப்பத்தி எரிகிறதோ எந்த பலஸ்தீன மண்ணு பயங்கரமாக சோதிக்கப்படுகிறதோ எந்த இடத்துல ராஜாவில் அதாவது மக்கள் அதிக துயரத்துக்கு ஆளாக்கப்படுறார்களோ அந்த ஊர் ரசூலுல்லாவுடைய கனவாக இருந்த ஊர் ரசூல்லா சொல்லுகிற நேரம் எங்கள் ஷாமன் பாரு யா அல்லா எங்கள் ஷாமுக்கு பரக்கத்து செய்வாயா ஹதீஷில் பார்த்தா ஷாமுக்கு பறக்கத்து செய்வாயாக என்று வரவில்லை பாரிக் ஷாமுக்கு பறக்கத்து செஞ்சியா அல்லா ரசூலா சொன்னார்கள் நான் பார்க்கிறேன் என்றார் மறக்குமார்கள் தன்னுடைய ரெக்கை தாழ்த்திய பூமி ஷாம் என்றார்கள் மலக்குமார்கள் தன்னுடைய ரெக்கையை தாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய பூமி நீங்கள் குருவானுடைய நபிமார்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர்கள் எல்லாமே ஷாமை சேர்ந்தவர்கள் அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் இப்ராஹி நபி எந்த மண்ணு மூசா நபி எந்த மண்ணு அவர்கள் அந்த மண்ணுக்குரியவர்கள் அங்கே இருக்கிறவர்கள் அல்லாஹ் ரபுல் ஐசத் அதாவது மியாராஜுக்கு ரசூல் எடுக்கிற நேரம் இந்த உலகத்தில் ஒரு இடத்துக்கு அல்லா கூப்பிட்டான் தனக்கு பக்கத்திலே அல்லாஹ் நெருக்கிற நேரம் இந்த உலகத்தில ஒரு மஜிதுக்கு அல்லா கூப்பிட்டான் ஜிப்ரலை நான் கொண்டு போனார்கள் அது மஸ்ஜிது அந்த இடத்திலே தஹல்துல் மஸ்ஜிது அந்த மஸ்ஜிதுக்குள் நான் நுழைந்தேன்டாங்கிற சூழல்லா தொழுகை நடத்தினாங்க அது மஸ்ஜிதுல் அக்ஸா அல்லாவுடைய இல்லையே பாரக்னா ஹவ்லோ குருவான் சொல்லுது அதை சுத்தி நாங்கள் பரக்கத்து செய்திருக்கிறோம் இதுவரைக்கும் இந்த துனியாவில் குருவான் சொல்லக்கூடிய பரக்கத்து செய்யப்பட்ட பூமியில எப்படி ஹரம் முபாரக்கான இடமோ எப்படி காபத்துள்ள முபாரக்க பரக்கத்து பொருந்த இடமோ மஸ்ஜிது அக்ஸாவுடைய சூல உள்ள பிரதேசங்களில் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் பாரக்னா ஹவ்லோ அதை சூழ பரக்கத்து செய்திருக்கிறோம் அல்லாஹ் குருவான் நல்லடியார்கள் அந்த மண் அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த மண்ணை கைப்பற்றுகிறார்கள் அமீருல் மூமின் அவர்கள் அங்கே அழைக்கப்படுகிறார்கள் முர்பின் ஹத்தாப் ஆசையோடு வருகிறார்கள் ரசூலுல்லாவுடைய கனவு ரசூல்லா சொன்னார்கள் இதை நீங்கள் கைப்பற்றுவீர்கள் நிறைய ஹதீஸ்களில் சொன்னார்கள் நிறைய செய்திகள் இருக்கிறது அந்த ஆசை நாளில் எல்லோரும் வந்தால் நான் ஒரு பேச்சு கேட்கிறேன் நீங்கள் கனவு கண்டிருப்பீர்கள் நீங்கள் ஒரு பெரும் பணக்காரனாக போறீங்கன்னு இப்ப பரம ஏழை பணம் வந்த அந்த நாளில் நீங்க பணத்தை கொண்டாடிட்டு தான் மத்தது பணத்தை கொண்டாடிட்டு தான் மத்தது எல்லாம் நீங்க பாப்பீங்க ஏன்னா பணம் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது வெள்ளியை முஸ்லிம்கள் பார்க்கிறார்கள் வெள்ளியை பார்க்கிறார்கள் தங்கத்தை பார்க்கிறார்கள் அதாவது அவர்கள் பார்க்க வேண்டிய அத்தனை சொத்தையும் பார்க்கிறார்கள் பாரசீகத்துடைய தலைநகரம் ஈரான் பைத்துல் அபியல் ஆட்டம் கண்டு உடைந்திருக்கிறது வெள்ளை மாளிகை கீழே உழுந்திருக்கிறது உமர்பின் ஹத்தாவுடைய கையிலே வெள்ளை மாளிகை திறப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது பாரசீகத்துட்பட எல்லா ஷாமும் கையிலே வந்திருக்கிறது கொண்டாடுகிற நாள் முஸ்லிம்களாக உள்ளவர்கள் யாரு தெரியுமா அவருடைய பழைய ஹிஸ்டரி அவர்களில் அதிகமானவர்கள் குடித்தவர்கள் குடிக்காதவர்கள் யார் என்று ஜசீரத்துல அரபில் கேட்கணும் என்ற அவங்க கிளைமேட்டும் அவங்க தன்மையும் அப்படி குடித்தவர்கள் திரும்ப குடித்து பாட்டி எடுத்தார்களா விபச்சாரத்தில் தைரியமாக ஈடுபட்டவர்கள் எங்கள் நாட்டில் சட்டம் இருக்கிறது அங்க சட்டம் ஏற்பதுக்கு யாரும் இல்லை போலீஸ் இல்லை பிழை செய்தால் கைது செய்ய யாரும் இல்லை அவங்கவுங்க தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் இவ்வளவுதான் வேற பெருசா ஒன்றும் இல்லை அப்படிப்பட்ட ஊரில் அந்த நேரத்தில் இன்றைக்கு கொண்டாடுவோம் என்று திரும்ப பழைய நிலைமைக்கு போம் என்று பெண்களோடு அவர்கள் ஏதாவது நடத்தினார்களா ஷாம்ல வந்து இருக்கிற நேரம் ரசூல்லா மரணத்துக்கு பிறகு பிலாளி மணர் அப்பா ரோதினான் அவர்கள் அசான் சொல்லுவதை விட்டிருந்தார்கள் அவர்கள் அசான் சொல்லவில்லை அவர்கள் சொன்னார்கள் அமீர்மோமின் அபூ பக்கரங்கள்கிட்ட வந்து அமீர் மோமின் அவர்களே என்னை ஊரை விட்டு அனுப்புங்க எனக்கு ரசூலுல்லாவுடைய ஞாபகமாகவே இருக்குது அந்த ரௌலாவை கடந்து போக முடியாமல் இருக்கிறது ரசூலுல்லா எல்லா இடத்திலும் எனக்கு ஞாபகமா இருக்கு தாங்க முடியாமல் இருக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு மதீனாவுக்கு வெளியே போய் நான் வாழ வேண்டும் என்னை விடுங்கள் அவர்கள் அனுமதி கொடுக்க இல்லை பிலால் நீங்கள் இருங்கள் என்ற ரசூலுல்லாவை என்றைக்குமே அவருக்கு மறக்க முடியாது அல்லாவுடைய நெல்லடியார்களே அவ்வளோ அரபுகள் நிற்கு மக்கா மக்கா வெற்றி கண்ட நேரம் ரசூலுல்லா தன்னுடைய குதிய தன்னுடைய பெருவரல்களால் உயர்ந்து உயர்ந்து ஒரு மனிதரை தேடுறாங்க ஐன பிலால் என்ற பிலால் எங்கேண்டு கேட்கிறாங்க ஐன பிலால் பிலால் எங்கேண்டு கேட்கிறாங்க அது அதானுக்குரிய நேரம் அவ்வளோ அரபிகளையும் வச்சுட்டு அவளோ அரபிகளையும் வச்சுட்டு ஒரு சூளுல்லா செல்லல்லா குலைவு செல்லும் அவர்கள் ஒரு ஆபசி ஒரு கருப்பு அடிமையாக நின்றவர் ஒரு கருப்பராக நின்றவர் கூப்பிடுறார் எனக்கெல்லாம் உலகத்துல மரியாதை உண்டாண்டு கேட்கிற நிலைமையில் உள்ளவர் அறத்தில் காபத்து மேலே ஏறி பிலால் அஃப்தின் அஜான் சொல்லுங்க என்றாங்க ரசூலுல்லாஹ் எல்லா இடத்துலயுமே என்ற பிலால் ஜனாசாவை கொண்டு வந்து வச்ச பிறகு மேனேஜர் பைத்துல் மாலுடைய இவருக்கு எவ்வளவு கடன் கொடுத்துருங்க பிலால் அவரால் தாங்க முடியவில்லை ரசூலுல்லாஹ இல்லாத ஒரு துனியா அவரால நினைச்சு பார்க்க முடியல எனக்கு கேளாண்டார் எனக்கு அஜான் சொல்ல ஏலா ரசூலுல்லாட ஞாபகம் நான் அஜான் சொல்லி முடிய ரசூல்ல்லாஹ் முஷல்லாவுக்கு வருவார்கள் ரசூலுல்லாட ஞாபகம் எனக்கு ஏளாண்டார் வெற்றி கொண்ட அருமை தோழர்கள் நிற்கிறார்கள் இஸ்லாம் வீரியமாக உலகத்தில் ஒரு நாளில் தூவினார்கள் அள்ளி வீசினார்கள் அடித்தார்கள் சாப்பாடு கொடுக்க மாட்டேன் உலகம் மெல்ல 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 இஸ்லாத்தை நோக்கி வருகிற நேரத்தில் அந்த நாளில் அல்லாவுடைய நல்லடியார்களே வந்து பிலாலி பண்ண ரொம்ப சொன்னார்கள் அமீர் மோமின் அவர்களை நான் அதான் சொல்லுகிறேன் அவர் அல்லாஹர் அவருடைய அவர் பாணியிலே அவருடைய குரலில் அதான் சொல்ல அண்டைக்கு வந்த தோழர்களும் அந்த மக்களும் வெற்றி மறந்து விட்டார்கள் துனியாவில் ஒரு மனிதனுக்கு பக்கத்தில் பணம் வைத்திருந்தால் அவருடைய கண் பணத்தின் பக்கம் போகும் ஈமானின் பக்கம் அல்ல அவன் பெண்ணை வைத்திருந்தால் பெண்ணின் பக்கம் போகும் அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களே இவர்கள் எல்லோரும் அளந்து விட்டார்கள் சிரிக்க வேண்டிய நாளில் ஏன் அழுகை அமீரு அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள்

உங்க பிள்ளைகளை விட ஒட்டுமொத்த மனிதர்களை விட நீங்கள் என்னை நேசிக்கும் வரைக்கும் என்றார்கள் அந்த நேசம் நிஜமாக இருக்கிறதா அது ஈமானிய பண்பு அல்ல அப்படி நல்லார்கள் ஈமானிய பண்பு அண்டைக்கு அவர்கள் அழுதார்கள் இந்த ஈமான் உலகத்தை மாற்றி போட்டது அது வரலாறு சான்று உலகத்தில் நிறைய புரட்சிகள் நடந்தது ஒரே ஒரு புரட்சி நான் சொல்லுகிறேன் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஜெர்மனியில் நடந்தது பிரெஞ்சு ரெவல்யூஷன் நடந்துச்சு ஆனால் உலகத்தில் நான் கண்ட ஒரு புரட்சி ஜசீரோத்தில் அரபில் ஹியூமன் மைண்ட் மனிதர்களுடைய கல்விகள் புரட்சியாக மாற்றப்பட்டது ஐந்து பிள்ளைகள் வாப்பாக்கு வருஷம் முழுக்க கவுன்சிலிங் பண்ணினால அஞ்சையின் திருத்தே அதாவது வாப்பா மாறில் இருப்பார்கள் ரசூலுல்லாக்கு முன்னாடி கிடைத்தது காட்டு மிராண்டியான ஒரு கூட்டம் அவர்கள் உலகத்தில் மிகப்பண்பானவராக மாறினாங்க இவங்களை விட நல்லவங்களாக மாற ஏழாண்டு சொல்ற அளவுக்கு மாறினார்கள் அல்லாஹ் அந்த ஈமானில் வைத்த பறக்கத்தது அப்படிப்பட்ட ஈமானை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆளுமே நசீபாக்க வேண்டும் அல்லாஹ் அந்த ஈமானுக்குரிய சோதனையை பலஸ்தீன மண்ணிலை இன்றைக்கு நடத்துகிறான் அல்லாஹ் கோவமாக இல்லை அல்லாஹ் கோபமாக இல்லை அல்லாஹுடைய நல்லடியார்களே இஸ்ரேலுடைய கை மேலே ஓங்கினாலும் வெற்றி முஸ்லிம்களுக்கு அல்ல அல்லாஹுடைய சுன்னத் சுண்ணத் அல்லாஹ் இல்லை அல்லாவுடைய தூதருக்கு அல்லாஹ் சொன்னான் உம்ரா செய்யாம அதாவது உம்ராவுக்கு போன சூழலில் ஆயிரத்தி நானூறு பேரோட திரும்பி வர சொன்ன இல்ல நபியே நான் உங்களை அறத்துக்கு அனுப்புவன் எப்படி அனுப்புவன் எப்படி அனுப்புவன் நீங்கள் அச்சம் இல்லாதவர்களாக உள்ள என்று தைரியத்தோடு அல்லாஹான் தைரியம் கொடுத்த மக்கா வெற்றி பிறகு நடக்குது அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கும் அந்த ஈமான் உள்ளவர்கள் அங்கே நடக்குது பிள்ளைகள் கையை கொடுக்குறாங்க காலை கொடுக்கறாங்க உமா பேரை எழுதுங்க அப்படிப்பட்ட சோதனை எங்களுக்கு இல்லை அவர்களுக்காக துவாசங்கள் அல்லாபடி இல்லையா இல்லை கையை கொடுக்குறாங்க ஏண்டா அதாவது பம் பிளாஸ்ட் ஆகிற நேரம் தலை ஒரு பக்கம் உடம்பு ஒரு பக்கமாக போகுது ஜனாசா ட்ரக் வர்ற நேரம் அந்த ட்ரக்ல உள்ள ஜெனாசாக்கில் எட்டி எட்டி பிள்ளைகள் பார்க்குறாங்க தாய்மார்கள் பார்க்கறாங்க சில பிள்ளைகளோட உம்மாவுத்து சில பிள்ளைகளுடைய அதாவது சில உம்மாமார்கள் பிள்ளைய தேடுறாங்க பிள்ளைகள் உமாமார்கள் வாப்பாமார்களை தேடுறாங்க அதனால் லாஸ்ட்டை கையில் பேரெழுதுவோம் அவங்களுக்கு வேற டெக்னாலஜி இல்லை அவங்கள்ட்ட வேற எதுவுமே இல்லை ஆனால் அவங்க கல்புல லாஹி லாஹ இல்லா மஹமது ரசூல் உள்ளாரி எமெரிக்கர்கள் பயந்து போய் பார்க்கிறார்கள் மனிதர்களால் இப்படி வாழ முடியுமான்னு கேட்கிறார்கள் ஒரு புள்ள தன்னுடைய வீட்டை காட்டிட்டு சொல்லுது எல்லாரும் மௌத்து அல்லாஹ் என்ன வாழ வைத்திருக்கிறான் ரப்பை புகழ்ந்து பேசுகிற நேரம் உலகத்தில் இவர்களுக்கு கோவம் வராதா ரப்போடு நினைத்து அவர்கள் ஆச்சரியப்படுறார்கள் யுஆான் அதாவது பலஸ்தீனத்துக்கு இருக்கு முன்னாடி இந்த ஓர்ல இதுக்கு முன்னாடி போய் அதாவது ரிப்போர்ட்டராக ஹிஜாபோட திரும்பி வருகிறார் யாவது டெரரிஸ்ட் என்ற பேரோட போனவ முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் நினைப்போட போனவ யூகேல இருந்து போனவ நிறைய பிரச்சனைகள் அவனுடைய குடும்பத்தாரெல்லாம் நிறைய பிரச்சனை இல்லை நான் போய் ரிப்போர்ட் பண்ணோண்டு போனவ அவள் லைஃப்ல நிறைய ஸ்டோரிகளை சொல்லிட்டு உலகம் எங்கும் திரிந்து போய் நான் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் தெரியுமான்னு இன்னைக்கு பேசுறா

நான் அசந்து போய்விட்டேன் இப்படியும் மனிதர்களா அவக்கில்லாமல் எனக்கு தரக்கூடிய மிக உன்னதமான ஒரு கூட்டம் என்று உலகம் முழுக்க நாவை அசைத்து பேச வைத்திருந்தால் முஸ்லீம்களும் ஈமானும் அப்படிப்பட்டது கண்ணியம் அந்த ஈமான் நுழைந்த பிறகு ஒரு மாற்றத்தை நீங்கள் படித்து பார்த்தால் அந்த ஈமான் வேணும் என்று நாம் மரணத்துக்கு முன்னாடி எங்க சந்தோக்கில் எங்களுடைய ஜனாசா போவதற்கு முன்னாடி அந்த தூய்மையான ஈமான் கல்புள் அல்லாவை போட்டுவிடு அந்த கல்புளை அதை எடுத்து விடாதே அல்லா அது கிஸ்திகாமத்தை தந்துவிடு என்று